நம்ம வச்சிருக்க குக்கரு நம்மள மாதிரியே ரொம்ப ரோஷமாக தானே இருக்கும் இல்லைங்களா? அது 100க்கு 100 உண்மைதான். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Welcome back to Mom 60. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா மணி 9:20 ஆகுது. இன்றைக்கி வந்து எந்திரிச்சது பார்த்தீங்கன்னா கொஞ்சம் லேட்டு, ஒரு 7:30க்கு தான் எழுந்தேன். அதனால கொஞ்சம் லேட் ஆகிடுச்சு. இப்போ பிரேக்ஃபாஸ்ட் செய்யலாம் தான் வந்திருக்கேன். பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு நான் என்ன வச்சுருக்கேன் பார்த்தீங்களா, நல்லா பொடி பொடி பொடியாக நறுக்கின வெங்காயம் இதில் கட் பண்ணியிருக்கேன் பார்த்தீங்களா. சாப்பாடில் தான் பண்ணியிருக்கேன். எந்த அளவுக்கு நைஸ் வேணும்னா இந்த மாதிரி பொடிசாக வேணால் சூப்பராக அதில் வரும். இதை வாங்கி வச்சுக்கோங்க, நான் நிறைய முறை சொல்லியிருக்கேன். அப்புறம் இப்போ துண்டு துண்டாக நறுக்கின இஞ்சி, என்கிட்ட பச்சை மிளகாய் இதாக இருந்தது, ஒரு 2-3 காஞ்சி போனது, கொத்தமல்லி கருவேப்பிலை நிறையா வச்சுருக்கேன். அடுத்து இங்கே பார்த்தீங்கன்னா இட்லி மாவு, அதாவது வந்து ஒரு 5 இட்லி வரும்னு வைங்களேன், சின்ன சின்ன அந்த அளவுக்கு மாவு இருக்குது என்கிட்ட, மீதி இருக்குது, லேசாக புளிப்பு இருக்குது. இதை வந்து ஒரு டிஷ்ஷாக நம்ம மாற்ற போகிறோம். இந்த அளவுக்கு மாவு இருக்குது. இட்லி மாவுனா தண்ணியாக இருக்கிறதுக்கு தான் நான் ஊற்றலை. இப்போ இதில் வந்து நான் என்ன எடுத்திருக்கேன் பார்த்தீங்கன்னா சத்து மாவு, எல்லாம் சேர்ந்து அரைச்ச சத்து மாவு 1 டேபிள் ஸ்பூன், 2 டேபிள் ஸ்பூன், 3 table spoon அளவுக்கு சத்து மாவு போட்டிருக்கேன். இதில் வந்து ரவை 1, 2, 3, உங்களுக்கு எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு மாவு சேர்த்துக்கோங்க. எங்களுக்கு ஒரு 15 வந்தால் போதும். அதாவது நான் குழி பணியாரம் தான் செஞ்சுட்ருக்கேன். இதை எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிக்கலாம். இதில் தேவையான அளவு உப்பு கொஞ்சம், ஏன்னா மாவில் உப்பு இருக்குது, நம்ம இப்போ சேர்த்தோம் இல்லையா, இதுக்கு மட்டும் உப்பு சேர்த்தா போதும். ஒரு 1/4 ஸ்பூன் உப்பு, சீரகம் வந்து ஒரு 1/2 ஸ்பூனு. அடுத்து பெருங்காயத்தூள் போட்டுக்கலாம். ஏன்னா கொஞ்சம் லேசாக தான் புளிக்குது, அதனால தான் போட்டால் நல்லாயிருக்கும். அதுக்கு தான் அவ்வளோதான். இதில் வந்து கொஞ்சமாக நம்ம தண்ணி சேர்த்து எந்த அளவுக்கு வேணுமோ அது கொஞ்சம் கரைச்சி விட்டுக்கலாம். லேசாக அந்த மாவு கரைக்கிற அளவுக்கு போதும். கரைச்சிட்டு காட்டுறேன். இப்போ வந்து கரைச்சாச்சு. கொஞ்சம் திக்காக தான் கரைச்சிருக்கேன். ஒரு ரவைக்காக தான் கொஞ்சம் ஊறணும், ஒரு 2-3 நிமிஷம் ஊறினா போதும். இது நம்ம என்னென்ன சேர்க்கலாம் அப்படிங்கிறது பார்க்கலாம். இது வந்து வெங்காயம் வந்து உங்களுக்கு இஷ்டம் தான், எவ்வளோ வேணால் சேர்த்துக்கலாம். நான் வந்து ஒரு 2 கை அளவுக்கு சேர்க்குறேன். அடுத்து வந்து குடமிளகா சொல்ல மறந்துட்டேன். ஒரு சின்ன குடமிளகாவில் ஒரு பாதி துண்டு துண்டாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இஞ்சி, பச்சை மிளகா, கொத்தமல்லியும் கருவேப்பிலையும் நிறைய பொடி பொடியாக கட் பண்ணி போட்டுட்டேன். மீதி இருக்க வெங்காயத்தையும் சேர்த்துக்கலாம். வெங்காயம் சேர்த்தா நல்லா தான் இருக்கும். நீங்கள் எந்த காய்கறி வேணாலும் நீங்கள் சேர்த்துக்கலாம். இப்போ எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. உப்பு சரியாக தான் செக் பண்ணிவிட்டு ஒரு 5 நிமிஷம் ஊற வச்சுக்கலாம். இப்போ இதில் நம்ம வந்து சோடா உப்பு ஒரு 1/4 டீஸ்பூன் போடலாம், ரொம்ப இல்லை. தண்ணி ஊற்றி மிக்ஸ் பண்ணிவிட்டு, எப்பயுமே மாவில் போடக்கூடாது, கொஞ்சம் தண்ணியில் மிக்ஸ் பண்ணால் தான் நம்ம வந்து எல்லா இடத்துலையும் பரவலாக வரும். அப்படி இல்லைன்னா உங்களுக்கு ஒரே இடம் நின்றுட்டு வாயிலே சாப்பிட முடியாது மாதிரி ஆகிடும். நல்லா அடித்து பண்ணிக்கலாம். எப்போவுமே இட்லி மாவோ தோசை மாவோ லேசாக புளிப்பாயிடுச்சு, அது இட்லி ஊற்ற முடியாது, தோசை ஊற்றினாலும் புளிப்பாக இருக்கும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த மாதிரி என்ன காய்கறி இருக்கோ போட்டு வெங்காயம் எல்லாம் நான் போட்ட மாதிரி எல்லாம் போட்டுக்கோங்க. இப்போ நான் ஒரு கப்பு மாவு இருக்கும் அந்த இட்லி மாவு, அதில் 3 டேபிள் ஸ்பூன் ரவை, 3 டேபிள் ஸ்பூன் வந்து சத்து மாவு போட்டிருக்கேன்.
போட்டுட்டு உப்பு போட்டு இந்த வெங்காயம் காய்கறி எல்லாமே சேர்த்துருக்கோம், பார்த்துருப்பீங்க. இப்போ நம்ம வந்து ஊற்றிடலாம். நம்ம வந்து நிறைய முறை அந்த குழி பணியாரம் போட்டிருக்கோம். அதான் நான் சொன்ன மாதிரி ஒன்று ஒன்று ஒரு ஒரு விதத்தில் இருக்கும். முக்கால்வாசி நான் போட்டது பார்த்துருப்பீங்க. நம்ம வந்து மீதமான மாவை வச்சு தான் செய்திருப்பேன். ஏன்னா நிறைய பேர் மீதமாயிருக்கும், ஒரு கப்பு மாவு இருக்கா என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் தவிச்சிட்டு இருப்பாங்க. ஒரு 2 பேர், ஒரு 3 பேர், 4 பேருக்கு கூட வரும். இது இப்போ நான் போட்டிருக்கிறது பார்த்தீங்கன்னா நல்லா 4 பேர் சாப்பிடலாம். ஒரு 6 6 குழி பணியாரம் கூட வரும், தாராளமாக வரும். இல்லை நிறைய சாப்பிட்றவங்க இருந்தால் 3 பேர் நல்லா தாராளமாக சாப்பிடலாம், அந்த அளவுக்கு இருக்கும். நீங்கள் ஒரு டிஷ்ஷாக மாற்றலாம், தூக்கியும் போட வேண்டாம், ஒரு நல்ல சத்துள்ளதாகவும் இருக்கும். சரிங்களா? இப்போ நம்ம அதை ஊற்றி விட்டுடலாம். ஊற்றும் போது எப்போ பாதி தான் ஊற்றணும். பச்சை மிளகா எவ்வளோ வேணுமோ காரம் போட்டுக்கோங்க. இன்றைக்கி என்கிட்ட கம்மியாக தான் இருந்தால் அப்படி இல்லை காஞ்ச மிளகா கூட நீங்கள் போட்டுக்கலாம். குழந்தைங்க இருந்தாங்கன்னா பச்சை மிளகா அவாய்ட் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி பாதி பாதி தான் ஊற்றணும். ஏன் இப்படி பார்த்தீங்கன்னா என்கிட்ட சத்து மாவு நிறையா இருக்குது. அது கஞ்சி வச்சு குடிக்க வந்து விருப்பப்படலை யாரும். அதனால இப்படி நான் இப்படி செய்கிறேன், அது தெரியுதுங்களா? அப்போ வந்து நல்லாவே இருக்கும், உங்களுக்கு உடம்புக்கும் நல்லது. நம்ம அதில் வந்து என்ன போடுறோம் பார்த்தீங்கன்னா இட்லி மிளகாய் பொடி போட்டுக்கிறேன் நான். ஏன்னா சட்னி இன்றைக்கி செய்யலை. சட்னி பண்ணுற மாதிரி இருந்தால் இது வேண்டாம்னா விட்டுடுங்க. இது இட்லி மிளகாய் பொடி நல்லா காரம் உப்பு எல்லாமே இருக்கும். அதை வெறுமனே அப்படியே சாப்பிடலாம், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ மூடி வைக்கலாம். மூடினா தான் நம்மளுக்கு வந்து உள்ளே வந்து நல்லா சீக்கிரம் வந்து வரும். இப்போ நான் ஓப்பன் பண்ணுறேன். ஒரே ஒரு நிமிஷம் தான் மூடி போட்டேன். இப்போ பார்த்தா தெரியுதா பாருங்க, அந்த மேல் பாகெல்லாம் நல்லா வெந்திருக்கா. இப்போ நம்ம அப்படியே ஒரு குச்சியோ ஸ்பூனோ வச்சுட்டு, ஃபோர்க்கு இல்லை ஸ்பூனோட பேக் சைடு ஏதோ ஒன்று வச்சுட்டு அப்படியே திருப்பி விட்டுடுங்க. சூப்பராக மொறு மொறுன்னு வரும். நிறைய போட்டிருக்கேன் இந்த குழி பணியாரம். எந்தெந்த மாவுலெல்லாம் போட்டுருப்போனா எல்லாமே போட்டிருப்பேன். அதான் நான் தான் ஒரு கலக்கின்னு தெரியும்ல, எந்த மாவு நீங்கள் கொடுத்தீங்கனாலும் கலக்கி ஒரு டிஃபனாக நான் பண்ணி கொடுத்துருவேன். பிரேக்ஃபாஸ்ட்டோ ஒரு டின்னருக்கோ ஈவினிங் ஸ்நாக் எப்படி வேணால் நீங்கள் சாப்பிடலாம். கொஞ்சம் எண்ணெய். இப்போ வந்து ஒரு நிமிஷம் மூடி வச்சுட்டு அதுக்கப்புறம் ஓப்பன்லேயே வச்சு சிம்மரில் போட்டுடலாம். இப்போ ஒரு நிமிஷம் கழித்து ஓப்பன் பண்ணிட்டேன், சிம்மரில் போட்டிருக்கேன். இப்போ வந்து சூப்பரான ஒரு குழி பணியாரம். அதான் வந்து பார்த்தீங்கன்னா 2 நிமிஷம் மூடி வச்சு ஒரு நிமிஷம், அதுக்கப்புறம் ஒரு 2 நிமிஷம் திருப்பி விட்டுட்டு வச்சோம்னா போகிறோம். இந்த பாருங்க எப்படி கிறிஸ்பியாக இருக்குது தெரியுதா? பார்த்தாலே தெரியும். அடுத்த செட்டை ஊற்றிட்டேன். போதும், இந்த அளவுக்கு நான் மூடி வைக்கிறேன். சூப்பரான சத்து மாவு குழி பணியாரம் எல்லா மாவும் கலந்து நம்ம செஞ்சுருக்கிறதுனால ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். வெறுமனவே சாப்பிட்லாம். இப்போ சாப்பிட்லாம். இப்போ எடுத்துன்னு வந்துட்டேன். இப்போ எனக்கு இது சாப்பிட்லாம், எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். வந்து எல்லாமே சூடாக இருக்குது, அதனால ஒன்றும் ஆறுனது எடுக்கிறேன் நான். இங்கே பாருங்கள், உள்ளெல்லாம் நல்லா வெந்து தொட்டு பார்த்தா மாவு இப்படி தான் இருக்கணும். மேலே நல்லா கிறிஸ்பியாக வரணும்னா கொஞ்சம் எண்ணெய் அதிகமாக விட்டு கொஞ்சம் நேரம் வச்சிங்கன்னா நல்லா கிறிஸ்பினஸ் கிடைக்கும். சாப்பிட்டு பார்ப்போம். இது பாருங்க, சொல்லியிருக்கான். இந்த மாதிரி கொஞ்சம் கலர் நல்லா ப்ரௌனாக எடுத்திங்கன்னா இந்த மாதிரி நல்லா கிறிஸ்பியாக இருக்கும்.
சூப்பரான ஒரு குழி பணியாரம், ரொம்ப நல்லாயிருக்கு. ட்ரை பண்ணி பாருங்கள். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா மணி 10:35 ஆகுது. நான் வந்து இப்போ காலையில் அது பிரேக்ஃபாஸ்ட் எல்லாம் சாப்பிட்டு முடிச்சாச்சு. இப்போ அடுத்து என்ன சமைச்சிடலான்னு வந்துட்டேன். இன்றைக்கி சீக்கிரமாகவே மூடை பொறுத்து இருக்குது. இங்கே வந்து கீரை வீட்டிலேருந்து எடுத்த, எப்போ பார்த்தாலும் என்ன இந்த கீரைன்னு சொல்லாதீங்க. கலவங்கீரை, பசலைக்கீரை, இந்த பசலைக்கீரை இல்லை இதுன்னு சொல்லுவோம்ல பாலக்குன்னு, அது, அப்புறம் காணாங்கீரை, இதெல்லாம் சேர்த்து கடைய போகிறேன். அதுக்கு பூண்டு, வெங்காயம், தக்காளி தான் ரொம்ப டிமாண்ட் ஆயிடுச்சு. அதனால ஒரு பூண்டு தக்காளி வச்சுருக்கேன், வீட்டில் இல்லை வேறு. சரி ஓகே, அதை அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். பருப்பு போட்டு வேக வச்சுக்கலாம். அடுத்து இங்கே வந்து பொரியலுக்கு இருக்கிற காய்கறி எல்லாம் கடைசியாக இருந்தது. கேரட்டு, கத்திரிக்காய், முருங்கைக்காய், வெண்டைக்காய் வீட்டில் காய்ச்சிருந்தது. அதுக்கப்புறம் ஒரு பாதி குடமிளகா, வெங்காயம் போட்டிருக்கேன், பூண்டை தட்டி வச்சுருக்கேன் இதில். அவ்வளோதான். இதை வந்து பொரியல் செஞ்சுக்கலாம். அடுத்து இங்கே வந்து முட்டை வந்து ஒரு 4 முட்டை எடுத்து வச்சுருக்கேன். அந்த முட்டை வந்து உடச்சி இப்போ நம்ம வந்து ஒரு முட்டை கிரேவி தான் செய்ய போகிறோம். அதுக்கு வந்து ஒரு வெங்காயம் இதில் போட்டுருக்கோம். இன்னும் என்ன போட்டு அரைக்கலாம் அப்படிங்கிறத இப்போ நான் சொல்கிறேன். அடுத்து இங்கே பார்த்தீங்கன்னா ஆழ்வழி கிழங்கு நேற்று வச்சுருந்தது, சூடு பண்ணலான்னு ஃப்ரிட்ஜிலேருந்து எடுத்து வச்சுருக்கேன். சூடு ஆகட்டும், அப்புறம் நம்ம என்ன பண்ணலான்னு பார்க்கலாம். நான் வந்து முட்டை கிரேவி வேறு செய்கிறதுனால சப்பாத்திக்கு கொடுக்கறதுக்கு கீரை கொஞ்சமாக தான் பருப்பு போட போகிறேன். இதுவே அதிகம் எனக்கு, ஒரு பிடி போதும். மூடினா இருக்கிற மாதிரி பாசி பருப்பு, பச்சை பருப்பு தான் போட்டுருக்கேன். அதான் இப்போல்லாம் சேர்க்குறேன். ஏன்னா அது வாயு கொஞ்சம் கம்மியாக இருக்குது அப்படின்னு சொன்னாங்க சில பேர். இப்போ இதை அலசிக்கலாம். பருப்பு நல்லா கழுவிட்டு ஒரு அரை டம்ளர் தண்ணி விட்டுட்டேன். இந்த ஒரு பாதி தக்காளி கடைக்கு போய் தான் வாங்கிட்டு வரணும். பூண்டு அப்புறமா எடுத்து வச்சுருக்கேன். நல்லா ஒரு கை அளவு கீரை, அவ்வளோதான். பூண்டு, வெங்காயம், தக்காளி தான் இல்லை. வேணும்னா ஒரு கொட்டை புளி சேர்த்துக்கலாம். ஒரு கொட்டை புளியும் சேர்த்துட்டேன். இங்கே வந்து மிளகா வந்து இதுவே இல்லை, பச்சை மிளகாயும் தீர்ந்து போச்சு. ஏன்னா என் பையன் தான் வந்து காய்கறி வாங்கி வரானா, அவன் எதையோ ஒன்று வாங்கிட்டு வந்து போட்டுறான், நான் அதை வச்சுக்கிறேன். ஒரே ஒரு காஞ்ச மிளகா, அதுவே அதிகம், அதுக்கு போதும். போட்டுட்டு இதில் மஞ்சத்தூள் போட்டு நம்ம கீரையை வந்து ஒரு 3 விசில் வச்சுட்டு எடுத்துடலாம். பருப்பு வேகிறதுக்காக தான் மஞ்சத்தூள் கொஞ்சம் அவ்வளோ. மூடிட்டு விசில் போட்டுட்டு ஒரு 3 விசில் வச்சுக்கலாம். இங்கே வந்து ஒரு கடாயில் ஒரு ஸ்பூன் எண்ணெய் போட்டுருக்கேன். வெந்தயம், சீரகம், கடுகு, வெங்காய வடகம் போட்டுக்கலாம். இது எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா கீரை தாளிச்சு ஃபஸ்ட்டு கொட்டிட்டோம்னா அந்த கடாயிலே நம்ம வேறு வேலையை பார்த்துக்கலாம். அதுக்காக தான் கொஞ்சமாக வெங்காயம் போட்டுக்கலாம். இப்போ வதங்கிடுச்சு. இப்போ நான் வந்து கீரை எதில் வந்து இது பண்ண போகிறேன்னா அதுலேயே வந்து அந்த பாத்திரத்துலேயே இதை போட்டுடலாம். அப்போ தான் கடைசியில் கீரை கடைஞ்சி இதை சேர்த்துடலாம். இதெல்லாம் ஒரு சின்ன சின்ன டிப்ஸ் தான், பிகினர்ஸ் யூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ அதிலே வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் ஆயில் விடுறேன். இது எதுக்குன்னா நம்ம வந்து இந்த பொரியல் இருக்குல்ல, கலந்த பொரியல், அது செஞ்சுக்கலாம். கதம்ப பொரியல், கடுகு, உளுத்தம்பருப்பு, வெங்காயம், பூண்டு. நான் குக்கரில் வைக்கிற ஞாபகத்திலே பார்த்தீங்கன்னா கேரட்டெல்லாம் ரொம்ப பெருசு பெருசாக இருந்துட்டேன். சரி என்ன பண்ண, போட்டு தான் ஆகணும், வழி இல்லை. இந்த குக்கர் பார்த்தீங்கன்னா புது கேஸ்கட் வாங்கிட்டு வந்து போட்டேன். பட் நான் மூடி எடுத்துன்னு போய் வாங்கல, அப்படியே வாங்கிட்டு வந்து போட்டால் அது சீக்கிரம் சவுண்டே வரமாட்டேங்குது, என்னன்னு தெரியல. வெங்காயம் வதங்கட்டும். ரொம்ப ரோஷம் வந்துடுச்சு போல, சொன்ன உடனே வந்துடுச்சு. அவ்வளோ ரோஷம் போல குக்கருக்கு கூட. நம்ம வச்சிருக்க குக்கரு நம்மள மாதிரியே ரொம்ப ரோஷமாக தானே இருக்கும் இல்லைங்களா? அது 100க்கு 100 உண்மைதான்.
இதில் வந்து நம்ம கலந்த காய்கறி இருக்கு இல்லையா, கதம்ப காய்கறி, அதை போட்டுருவோம். கேரட்டெல்லாம் நான் ரொம்ப பெருசாக பெருசாக மாடு கணக்காக போட்டு விட்டேன். சரி, எனக்கு எப்பவுமே குக்கரில் வச்சு பழக்கம் தானே, அந்த மாதிரி பண்ணிட்டேன். சரி, கொஞ்சம் நேரம் வேக விடுவோம். பரவாயில்ல, தட்டு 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 தட்டுன்னு வந்துருச்சு சவுண்டு. இப்போ கொஞ்சமாக மஞ்சள் தூள், மிளகாய் தூள் வந்து சும்மா ஒரு கால் ஸ்பூன் தான் போடுறேன். தனியாக போட்டு அவ்வளோதான். தண்ணி ஊற்றி இது வேக வச்சுக்கலாம். வெண்டைக்காலாம் இருக்கிறதுனால கொஞ்சம் வதங்கிட்ட அப்புறம் தண்ணி ஊற்றலாம். இது வந்து எலக்ட்ரிக் ரைஸ் குக்கரில் இந்த கிழங்கு சூடு பண்ணிவிட்டு எடுத்துடலாம். திரும்ப காய்கறி வச்சு என்ன செய்யலாம் என்ன செய்யலாம்னு இருக்கும். தண்ணி ஊற்றிக்கலாம். இது வேறு ஸ்டீல் கடாயை போட்டேன் இல்லையா, அதனால கொஞ்சம் நேரம் தான் எடுக்கும். அது கொஞ்சம் தண்ணி அதிகமாக தான் விட்டுட்டேன். இதுக்கு தான் நான் அலுமினியமோ இல்லாட்டி நான்ஸ்டிக் யூஸ் பண்ணுவேன். இது அப்படியே மூடி இருக்கட்டும், வேகட்டும். இங்கே வந்து ஒரே டிஃபன் பாக்ஸ் மாதிரி ஒரு பாத்திரத்தில் எண்ணெய் தடவிட்டேன், தெரியுதா பாருங்கள். இப்போ நம்ம இதில் என்ன செய்யலாம் அப்படின்னு சொல்கிறேன். இப்போ முட்டை எடுத்து வச்சிருக்கோம் இல்லையா, வேறு பாத்திரத்தில் ஊற்றணும், நான் இதிலேயே போட்டுடலாம், ஒரே பாத்திரம் செய்கிறேன். நீங்கள் போடுற மாதிரி இருந்தால் வேறு பாத்திரத்தில் ஊற்றி அடித்து போட்டுக்கோங்க. 4 முட்டை எடுத்திருக்கேன். இதை உடச்சி ஊற்றிக்கலாம் 4 முட்டையும். நிறைய முறை பிகினர்ஸ்க்கு நான் சொல்லியிருப்பேன், ஒரு கிண்ணத்தில் உடச்சி ஊற்றிங்க, கெட்டு போனது இருந்தால் தெரியாமல் போயிடும் அப்படின்னு. 3 4. இது எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம முட்டை கிரேவி தான் பண்ண போகிறோம். இன்றைக்கி ஒரு வித்தியாசமான முட்டை கிரேவி. இப்போ இதில் கொஞ்சம் மிளகுத்தூள் உங்களுக்கு தேவைப்பட்ட அளவுக்கு போட்டுக்கோங்க, அவ்வளோ போதும். உப்பு வந்து ஆல்ரெடி மிளகுத்தூளே இருக்குது, அதனால நான் சும்மா கொஞ்சம் போடுறேன். இல்லைன்னா நீங்கள் தகுந்த அளவுக்கு நீங்கள் சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம இதில் ஒரு ஃபோர்க் ஒன்று வச்சுட்டு நல்லா அடிச்சு விட்டுக்கலாம். அடிச்சுட்டு காட்டுறேன். இந்த மஞ்சள் தூள் கொஞ்சம் போட்டுக்கலாம், நான் மறந்துட்டேன். மஞ்சள் தூள் கொஞ்சம் அடிச்சுக்கலாம். நல்லா அடித்தாச்சு. இப்போ இதை எடுத்து நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, இங்கே எலக்ட்ரிக் ரைஸ் குக்கரில் தண்ணி கொதிச்சிட்டு இருக்கேன். நான் ஏற்கனவே கிழங்கு சூடு பண்ணேன் இல்லைங்களா, கொதிச்சிட்டே தான் இருக்குது. இப்போ அதில் எடுத்து நம்ம இதை வச்சிடலாம். இதுக்குள்ளே வந்து ஒரு உயரமாக இருக்கிறதுக்கு ஒரு ஸ்டாண்டை போட்டு விட்டுடலாம். போகல அது. ஓகே, இதை போட்டுட்டு இதை அப்படியே எடுத்து உள்ளே வச்சுட்டு இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம், மூடிடலாம். சாரி, இப்போ இதை அப்படியே மூடி போட்டு நல்லா ஒரு 10 நிமிஷம் வேகட்டும் நல்லா முட்டை. இங்கே வந்து நம்ம கதம்ப பொரியல் ரெடி ஆயிடுச்சு. அது எப்போ ஒரு மாதிரி சாப்பிட்றதுக்கு கொஞ்சம் தேங்காய் திருவல் போடலான்னு ஒரு ஆசைக்கு போட்டுட்டேன். எனக்கு தேங்காய்னா கொஞ்சம் பிடிக்கும். ஆனால் எங்கள் வீட்டில் இருக்கவங்க ஒரு சிலர் தேங்காய், என் பொண்ணெல்லாம் சாப்பிடவே சாப்பிடாது. எனக்கு கொஞ்சம் பிடிக்கும் தான், போட்டேன். அவ்வளோதான். இது ஃப்ரீசர்லேருந்து எடுத்த தேங்காய் துருவல். இது மாதிரி நீங்கள் செஞ்சு வச்சுக்கிட்டீங்கன்னா ஒரு மாதம் இல்லை 4 மாதம் ஆனாலுமே உங்களுக்கு துருவி வச்சுட்டிங்கன்னா ஒன்றுமே ஆகவே ஆகாது. எப்போ என்ன எடுத்து சட்டுன்னு போட்டுக்கோ. கொஞ்சம் சூடாக இருக்கும்போதே போட்டுட்டு கிளறி விட்டு ஆஃப் பண்ணி விட்டுட்டிங்கன்னா அது சரியாக போயிடும். அவ்வளோதான். இப்போ நம்மளோட கதம்ப பொரியல் ரெடி ஆயிடுச்சு. இங்கே வந்து முதலே தக்காளி இருந்தாலும் பரவாயில்ல, பக்கத்து வீட்டில் ரெண்டு அவங்ககிட்ட கடன் வாங்கிட்டேன். ஃபஸ்ட்டே இருந்தால் கீரையிலையாவது போட்டுருந்துருக்கலாம். ஓகே, இப்போ வந்து இதில் ஒரு வெங்காயம் போட்டுருக்கேன் மிக்ஸி ஜாரில். அதிலே வந்து இந்த ரெண்டு தக்காளி இருக்குது போட்டுடலாம். வேணும் நம்ம இதில் ஒரு பாதி கூட வேணா கூட போட்டுடலாம். இங்கே வந்து இன்னொரு பாதி தக்காளி அந்த சூட்லேயே போட்டு விட்டுடலான்னு போட்டுட்டேன். கீரை வெந்துடுச்சு, பட் அதுக்குள்ளேயே போட்டு வச்சுட்டு மூடி வச்சிட்டோம்னா கொஞ்சம் அப்படியே இருக்கும். அப்புறம் கடைஞ்சிக்கலாம். அவ்வளோதான். இதை அப்படியே மூடி வச்சுட்டு இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம், இந்த மசாலா இப்போ ரெடி பண்ணியிருக்கோம். இது மசாலா போட்டு இதை அரைச்சிடலாம். 4 முட்டைக்கு தகுந்த அளவு நம்ம மிளகுத்தூள் முட்டைக்கு போட்டு மசாலாவுக்கு மட்டும்தான் ஒரு அரை ஸ்பூன் வந்து மிளகாய் தூள், தனியா பவுடர் அதே அளவுக்கு, மஞ்சள் தூள் கொஞ்சம், கரம் மசாலா பவுடர் போடுறதுக்கு பதில் நான் வந்து பிரியாணி மசாலா பவுடர் போட்டுக்கிறேன். ஏன்னா இது கொஞ்சம் வாங்கி வச்சுருக்கேன், நிறையா இருக்குது. பிரியாணி செய்யறதில்லை இப்போ நான். எதில் போட்டால் என்ன, எல்லாம் ஒன்று தான், அதே தானே போட்டு அரைக்கிறாங்க. இதில் வந்து சீரகத்தூள் வந்து ஒரு 1/4 ஸ்பூன், முட்டை இல்லையா அதுக்காக. இதில் வந்து ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட் நான் அரைச்சி வச்சுருக்கேன். இஞ்சி பூண்டு விழுது சின்ன ஸ்பூனில்.
இந்த மாதிரி இஞ்சி பூண்டு பேஸ்ட்டெல்லாம் ஒரு பீங்கான்லேயோ ஒரு கண்ணாடி பாட்டில்லையோ போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ வந்து இது தேவையான அளவு ஒரு அரை ஸ்பூனோட கம்மியாக கல் உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ இங்கே வந்து முட்டை ஒரு 10 நிமிஷமாக நல்லா வெந்துட்டுருக்கு. எடுத்துகிட்டு வச்சுடுவோம் ஒரு பக்கம், அது ஆறட்டும். அதுக்கப்புறம் நம்ம அதை என்ன பண்ணலான்னு பார்க்கலாம். வெந்துருச்சா இல்லையான்னு பார்க்குறதுக்கு ஒரு குச்சியோ ஸ்பூனோ விட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒட்டாமல் வரும். பிகினர்ஸ்க்காக இந்த டிப்ஸை நான் சொல்கிறேன். இங்கே ஒரு பேன் போட்டிருக்கேன். அது ஒரு நல்லா ஒரு 4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஆயில் போட்டுக்கலாம். கொஞ்சம் எண்ணெய் அதிகமாக தான் வேணும் இதுக்கு, அப்போ தான் நல்லாயிருக்கும். இப்போ இதில் வந்து பிரிஞ்சி இலை, சோம்பு கொஞ்சம், அதுக்கப்புறம் ஒரு துண்டு பட்டை, ஒரு லவங்கம், அதே போதும். ஏன்னா நம்ம வந்து பிரியாணி மசாலா பவுடர் போட்டிருக்கோம் இல்லையா, அதனால் வேறு எதுவும் தேவையில்லை. போட்டுட்டு இப்போது நம்ம கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயம் நல்லா பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன் சாப்பரில் பாருங்கள். அதில் ஒரு நல்லா 2 கை அளவுக்கு வெங்காயம் போட்டுக்கலாம். இதுதான் கிரேவிக்கு உங்களுக்கு. அதனால் அந்த வெங்காயத்தை கொஞ்சம் நல்லா பொடி பொடி பொடியாக இந்த மாதிரி யாராலையுமே கட் பண்ண முடியாது. இந்த மினி சாப்பர் வாங்கி வச்சுக்கோங்க, ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் இது. கொஞ்சம் நல்லா வதங்கி வரட்டும் வெங்காயம். வதங்கின உடனே ஓரளவுக்கு பன்னிரமாக வரட்டும். இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்க மசாலா பேஸ்ட்டு போட்டுடலாம். இது போட்டுட்டு மிக்ஸ் பண்ணி விடலாம். இந்த கடாய் பேன் வச்சாலே பாருங்கள் வெளியெல்லாம் எண்ணெயை தெறிக்குது. நல்லா வதக்கி கொடுக்கலாம். இப்போ மூடி போட்டு வதக்கும் போது பார்த்திங்கன்னா உங்களுக்கு சட்டுன்னு வதங்கி வந்துடும். எண்ணெயும் அதிகம் தேவைப்படாது. நான் மூடி போட்டு தான் வதக்கியிருக்கேன். நல்லா வதங்கி எண்ணெய் பிரிஞ்சு வந்தோடனே மிக்சி ஜார் கழுவிட்டு தண்ணி சேர்த்துக்கலாம். ஒரு 3/4 டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கேன். உங்களுக்கு கிரேவி எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. கொதித்து வரணும் இல்லையா, தகுந்த அளவு. இப்போ மூடி வைக்கலாம். நல்லா
இப்போ வந்து மூடி வைக்கலாம். ஒரு 2-3 நிமிஷத்துக்கு நல்லா கொதிக்கட்டும். இது ஓப்பன் பண்ணலாம்.
ஒரு சிம்மரில் தான் போட்டிருக்கேன். எண்ணெய் பிரிஞ்சு வரட்டும். இன்னும் ஒரே ஒரு நிமிஷம். அதுக்குள்ளே இங்கே வந்து நம்மளோட கலவங்கீரை பாசிப்பருப்பு போட்டு கடைஞ்சது ரெடி ஆகிடுச்சு சூப்பராக. இங்கே வந்து முட்டை ஆறிடுச்சு, நான் எடுத்துட்டேன் அதுலேருந்து. இப்போ இதை எல்லாத்தையும் கட் பண்ணிக்கலாம் நம்ம. ஆனால் முக்கியமாக இதில் கவனிக்க வேண்டியது பார்த்தீங்கன்னா, கொஞ்சம் நல்லா அடித்தா தான் நல்லா வந்து புஷ்ஷுன்னு வரும். அதுவும் இல்லாமல் நான் ஒரே அதே பாத்திரத்தில் அடிச்சிட்டேன் இல்லையா, அப்படி அடிக்காமல் நீங்கள் வேறு பாத்திரத்தில் முட்டையை அடிச்சுட்டு எண்ணெயை வந்து அந்த பாத்திரத்தை வேறு பாத்திரத்தில் தடவிட்டு அதுக்கப்புறமா நீங்கள் ஊற்றுனீங்கன்னா ஒன்றுமே நல்லாயிருக்கும். நம்மளுக்கு அவசரம், அதனால் நம்ம இப்படி பண்ணிட்டோம். நமக்கு தான் தெரியுங்கள, அந்த ஆற்றுல ஒரு கால் சேத்துல ஒரு கால் வச்சு தான் வாழ்க்கை ஓடுது நம்மளுக்கு. எல்லாமே அவசர அவசரமாக தான் செய்வோம். அப்படியே பழகி போச்சு. கழுத்து மேலே ஏறி மெரிப்பாங்க, சாச்சா ஆச்சா அப்படின்னு. இப்போ வந்து கட் பண்ணிட்டேன். இந்த மாதிரி நல்லா பீஸ் பாருங்க எப்படி இருக்குது, இப்படி இருக்கணும். இப்போ நம்ம என்ன பண்ணலாம், கொஞ்சம் தண்ணியாக இருக்கப்பவே இந்த மசாலாவில் நம்ம சேர்த்து விட்டுலாம். அப்போ தான் அதில் நல்லா உப்பு உப்பெல்லாம் ஏறும். இப்போ வந்து நம்ம இதை அப்படியே சேர்த்து விட்டுலாம். இப்போ நல்லா கொதித்து அது வரும்போது தான் அதுக்குள்ளே ஏறி மசாலாலாம் நல்லாயிருக்கும். அதுக்காக தான். உங்களுக்கு காரம் கொஞ்சம் குறைச்சி வேணால் நீங்கள் குறைச்சி கூட நீங்கள் போட்டுக்கலாம். இது நல்லா ஒரு 5 நிமிஷம் கொதிக்கணும். சப்போஸ் திக்காக இருந்தால் இன்னுமே கூட கொஞ்சம் தண்ணி கூட சேர்த்துக்கலாம். ஒன்றா கூட இல்லை உப்பு கொஞ்சம் குறவாக இருக்குது, உப்பு கொஞ்சம் போட்டுக்கலாம். இப்போ இதில் வந்து கசூரி மெத்தி தெரியும் இல்லையா, வெந்தயம், காஞ்ச வெந்தய இலை நல்லா ஒரு ஸ்பூன் எடுத்துகிட்டு இப்படி உள்ளங்கையில் வச்சு கசக்கிட்டு அப்படியே மேலே தூவி விட்டுருவோம். விட்டுட்டு இதை க்ளோஸ் பண்ணிவிட்டு நல்லா ஒரு 3 நிமிஷம் சிம்மரில் போட்டு நல்லா கொதிக்கட்டும். இங்கே வந்து ரைஸ் கழுவி போட்டாச்சு, வெந்துட்டு இருக்குது. என்ன இங்கே பார்த்தீங்கன்னா சிங்கில் சாமான் அதெல்லாம் தேய்ச்சி எடுத்துடுறேன். இங்கே வந்து மோர் அடித்து வச்சுருக்கேன். இந்த சாமானெல்லாம் துலக்கணுன்னா அதுக்கும் எனர்ஜி வேணும். மோர் குடிச்சிட்டு தான் மீதி வேலையெல்லாம் பார்க்கணும். சின்ன வயசுலேருந்தே இந்த மாதிரி மோர் கொடுத்து பழகுங்க பசங்களுக்கு. அப்போ தான் வந்து பெருசானா குடிப்பாங்க, இல்லைன்னா குடிக்கவே மாட்டாங்க. அது டேஸ்ட்டு தெரியலைன்னா. இது வந்து நான் என் அனுபவத்தில் சொல்கிறது. என் பசங்களுக்கு அப்படி தான் கொடுக்காம விட்டு இது மாதிரி கூட குடிக்க மாட்டாங்க அவங்க. இப்போ வந்து மோரை குடிச்சிட்டு பாத்திரத்தில் தேய்ச்சிட்டு இது அதுக்குள்ளே இது ஒரு 5 நிமிஷமாக கொதிக்குது பாருங்கள். நல்லா தெரியுதா எப்படி உப்பி வந்திருக்கு பாருங்க. அப்படி நல்லா பன்னீர் துண்டு மாதிரி வந்திருக்கா. அவ்வளோதான். உங்களுக்கு வேணும்னா இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்து தனியாக கூட இறக்கிக்கலாம். நான் இப்போ ஸ்டவ்வை நிறுத்திடுறேன். நான் இந்த அளவுக்கு போகிறோம். நீங்கள் வேணால் தயிர் கூட சேர்க்கலாம். நான் வந்து ஏன் சேர்க்கலைன்னு பார்த்தீங்கன்னா, தயிர் வந்து நைட்டு கொடுத்து விடுறதுக்குள்ள புளிச்சிரும்ட்டு நான் சேர்க்கலை. இப்போ நல்லா கொத்தமல்லியே போட்டு விட்டுருவோம். முதல்லயே நான் போடலை, இப்போ தான் போடுறேன். அந்த அளவுக்கு உண்மை அந்த அளவுக்கு சேர்த்துக்கோங்க. அவ்வளோதான். நீங்கள் வந்து மிளகாத்தூள் பதில் நீங்கள் வேணால் அதை குறைச்சிட்டு நீங்கள் மிளகுத்தூள் கூட சேர்த்துக்கலாம். நம்மளோட சூப்பரான முட்டை கிரேவி, பன்னீர் ஸ்டைல் முட்டை கிரேவி சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இது வந்து சப்பாத்தி, புல்கா, நான் எல்லாத்துக்குமே ரோட்டிக்கு நல்லாயிருக்கும். இன்றைக்கி நான் சப்பாத்திக்கு தான் இது போட்டிருக்கேன். அதுக்கப்புறம் இங்கே பார்த்தீங்கன்னா எல்லா பாத்திரம் தேய்ச்சிட்டேன். இந்த முட்டை வேக வச்சோம் பார்த்தீங்களா, அது அப்படியே ஒட்டியிருக்கு. அதுக்கு இப்போ ஒரு டிப்ஸு சொல்கிறேன். இப்போ வந்து அது இது நல்லா நம்ம ஊற வச்சு தேய்ச்சா கூட அது அவ்வளோ சீக்கிரத்தில் போகவும் போகாது, ஸ்மெல்லும் போகாது. இப்போ கொஞ்சம் தண்ணி அதில் படிச்சுட்டு ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு அதில் வச்சுட்டேன். ஒரே ஒரு கொதி வரட்டும், நம்ம ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு கொதிச்சிச்சு, உடனே ஆஃப் பண்ணிவிட்டு மூடிட்டேன். இப்போ நம்ம எடுத்து அதை அப்படியே தேய்க்கலாம். இப்போ பாருங்கள் எவ்வளோ சுலபமாக வந்து போயிடும்னு கூட கொஞ்சம் தண்ணி வச்சுருக்கணும், பரவாயில்ல. இப்போ அப்படியே வச்சுட்டு இங்கே மூடி வந்து முட்டையை மாதிரி மூடி போட்டு வேக வச்சோம் இல்லைங்களா, அது வேறு ஒரே ஸ்மெல்லாக இருக்கும். அதுக்கு வந்து அதில் சுடு தண்ணி ஊற்றி விட்டு இப்போ தேய்ச்சி காட்டுறேன் பாருங்கள் எவ்வளோ குயிக்காக போயிடும்னு. அவ்வளோதான். இந்த தண்ணியை ஊற்றி விட்டுட்டு ஏன்னா நம்ம இதில் அப்படியே ஒட்டிக்கும் முட்டை மாத்திரம். கை ரொம்ப சுடுது பாருங்க, வந்துருச்சு. ஆனால் நான் 2-3 முறை தேய்ச்சேன் பாருங்க, அப்போ கூட போல. தண்ணி கொதிக்க வச்சாதான் முடிஞ்ச அளவுக்கு இந்த மாதிரி டிஃபன் பாக்ஸ் வைக்காதீங்க உள்ள. ஆல்ரெடி இது ஒரு பக்கம் தான் வீரல் விட்டுருந்துச்சு, பார்த்தா தெரியுதா? இது உள்ளே வச்சு வேக வைக்கும்போது பார்த்தீங்கன்னா நல்லா 2-3 இடத்துல உடஞ்சி போச்சு டப்பா. அதனால எப்பயும் இந்த மாதிரி டப்பாவில் வைக்காதீங்க, ஏதாவது பாத்திரத்தில் வைங்க இனிமேல். இது வந்து இந்த மாதிரி டப்பா வச்சாலே கிராக் தான் வருது. அடுப்புலேயே வச்சு சூடு பண்ணவே கூடாது. இது ஒரு சின்ன டிப்ஸ் தான். ஏற்கனவே ஒரு கிராக் இருந்ததுனால சரி போட்டால் உடஞ்சா நான் விட்டுட்டேன். இப்போ வந்து நம்ம சமையல் எல்லாமே முடிஞ்சிருச்சு. என்னன்னு பார்த்துலாம். இப்போ வந்து சாதம் வந்துட்டு இருக்குது, இன்னும் முடியலை, வேகட்டும். அது தனியாக நம்ம ஒன்றும் பார்க்கணும்னு அவசியமே இல்லை. அடுத்து இங்கே வந்து கலவங்கலவன் வந்து கதம்ப காய் வந்து பொரியல் பண்ணியிருக்கோம். அடுத்து வந்து இங்கே வந்து நல்லா ஒரு முட்டை கிரேவி பண்ணியிருக்கோம் பன்னீர் ஸ்டைலில். அடுத்து இங்கே வந்து ஒரு கலவங்கீரையை வந்து நல்லா வந்து பாசி பருப்பு போட்டு கடைஞ்சி வச்சுருக்கேன். இங்கே வந்து ஒரு வெள்ளரிக்காயில் வந்து சோயா சாஸ் போட்டு கொஞ்சம் டாஸ் பண்ணி வச்சுருக்கேன். இங்கே வீட்டில் ஒரு ஒருத்தனை மோர் இருக்குது, மாம்பழம் இருக்குது. இதான் இன்றைக்கி வந்து லஞ்ச் ரெசிபி. அது இல்லாமல் இங்கே வந்து சப்பாத்தி மாவு இருக்குது. சப்பாத்தி இனிமேல் தான் போடும். போட்டுட்டு சாப்பிட்டு பார்த்து எப்படி இருக்குது அப்படிங்கிறது நான் சொல்கிறேன். டைம் பார்த்துடலாம். மணி பார்த்தீங்களா 11:45. நம்ம எப்போ வந்தோம்? 10:35க்கு வந்து நான் கொஞ்சம் பாத்திரம்லாம் தேய்ச்சேன் இல்லையா, அந்த டைம்ல எல்லாம் கரெக்டாக உங்களுக்கு வந்து 1 ஹவரில் சமையல் முடிஞ்சிடும். எக்ஸ்ட்ரா ஒரு 10 நிமிஷம் பாத்திரம் கழுவு வந்து அந்த முட்டை தேய்ச்சி பாத்திரம் தேய்ச்சதெல்லாம் எனக்கு டைம் ஆயிடுச்சு. 1 ஹவரில் நம்ம சமையல் முடிச்சாச்சு. வந்து சப்பாத்தி போட்டாச்சு. ஒரு 3 சப்பாத்தி வந்துட்டு இங்கே டின்னர் பாக்ஸில் வச்சுட்டேன். இங்கே வந்து முட்டை கிரேவி, அது கொஞ்சம் திக்காக ஆயிடுச்சு முட்டை கிரேவி. முட்டை கிரேவி வச்சாச்சு. அடுத்து இங்கே கொஞ்சம் வச்சு விட்டுக்கலாம். கொஞ்சம் பொரியல் வச்சிடலாம். அவ்வளோதாங்க, டின்னர் பாக்ஸுக்கு கட்டியாச்சு. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து மணி 2 மணி ஆக போகுது. 5 நிமிஷம் தான் இருக்குது. நான் இப்போ தான் சாப்பாடு போட்டு வரத்துக்கு தலை கூட லைட்டாக வலிக்க ஆரம்பிச்சிருச்சு. கொஞ்சம் வேலையாக இருந்தேன். இது வந்து நம்மளோட பெரிய கொட்டை மாம்பழம் கொட்டை எடுத்து வச்சுக்கிட்டேன். அடுத்து இங்கே வந்து கீரை, பருப்பு போட்டு கடைஞ்ச கீரை. தினம் என்ன இருக்குது சமையல் எல்லார் வீட்லையும் இதுதான், அதே தான் நானும் போடுறேன். புதுசு புதுசாக போடல இதே போடுறாங்கன்னு நினைக்காதீங்க. ஏதோ எங்கள் வீட்டில் சமைக்கிறத நான் போடுறேன். உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்கள் பிகினர்ஸு தெரியாதவங்க பார்த்து கற்றுக்கோங்க. பிடிச்சிருந்தா செய்யுங்க, பிடிக்கலன்னா விட்டுடுங்க. பிடிச்சிருந்தா அப்படியே நம்ம Mom 60 சேனலை சப்பு, லைக்கு, ஷேரு எல்லாம் பண்ணுங்கள். காய் பொரியல், கதம்ப காய் பொரியல் வச்சுட்டேன். அடுத்து வந்து ரசம் வைக்கல இன்றைக்கி, தயிர் தான் இதுதான் இன்றைக்கி. அடுத்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் வெள்ளரிக்காய் வந்து சாலட் கொஞ்சம் வச்சுருக்கேன். அதான் நான் சொன்னேன் இல்லையா, கொஞ்சம் வந்து இந்த மாதிரி சோயா சாஸ் ஊற்றிட்டு கொஞ்சமாக வந்து இது போட்டிருக்கேன், சில்லி ஃப்ளெக்ஸ். இது கொஞ்சம் நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. சரி, ஒரு நாளைக்கு இப்படி சாப்பிடுவோம், அவ்வளோதான். எடுத்து போய் சாப்பிட்டு பார்த்து சொல்கிறேன்.
கதம்பக்காய் பொரியல் பார்த்தீங்கன்னா, நான் வீடியோவில் கட்டும்போது உப்பு போட்டேன்னா என்னன்னு எனக்கு தெரியல. வாயில் வச்சு கடிச்சில் பார்க்கும்போது உப்பு இல்லாமல் இருந்தது. அப்புறம் போட்டு தூவி கிளறிட்டேன். எனக்கு சரியாக ஞாபகம் இல்லை. வர வர மறதி ஜாஸ்தியாக இருக்குது. ரொம்ப வாய் பசியுமே இல்லை. அதனால வாய்க்கு எதுவுமே சரியாக நல்லா இல்லை. நல்லா சொல்லியிருக்கேன். ஒரு வேளை அப்படி இருக்கணும், மறுவேளை அதே குழம்பு அதே பொரியலும் நல்லா இருக்கும் வாய்க்கு. அந்த மாதிரி தான் இன்றைக்கி எனக்கு இருக்குது. நான் செய்ததெல்லாம் ஒரே மாதிரி தான் செஞ்சுருக்கேன். எப்படியோ முடிச்சு விட்டுடுவோம்.